உன்னதத் தொழிலான உழவுத் தொழிலின் பெரிய அபிமானி thiruvalluvar. உதாரணத்திற்கு இதைப் பாருங்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நம் காலத்தின் சிறந்த சிந்தனையாளர்கள் ஒருவரின் முரண்பாட்டான பார்வையை முன்வைக்க விரும்புகிறேன். மனிதகுலத்தின் வரலாற்றை எடுத்துரைக்கும் தனது புத்தகமான sapiens இல் yuvalnoahharari கூறுகிறார், விவசாயம் ஒரு இருமுனை கத்தி. மனித மக்கள் தொகை அதிகரித்தது, ஆனால் அது புது சிக்கல்களையும் சவால்களையும் கொண்டு வந்தது. கோதுமை மனிதர்களை பழக்கப்படுத்தியது, மனிதர்கள் கோதுமையை அல்ல. மக்களின் உணவு முறைகளில் மாறுபாடுகள் குறைந்தன, நோய்வாய்ப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரித்தன. அவர் இதை வரலாற்றின் மிகப்பெரிய மோசடி என்று கூறுகிறார். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பதிலாக இது ஒரு புதிய செல்வந்தர் உயர்குழுவை உருவாக்கியது. எலீட். சுவாரஸ்யமான முரண்பாடு.